நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கம். மனம் போல வாழ்க்கை என்பதை திடமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் நண்பர்களை, எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்? விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஏகாதசி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் குரு தசையில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த மாதம் மீனராசிக்காரர்களாக நமக்கு எப்படி இருக்கும்? புரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தை ரேவதி நட்சத்திரத்தை உடைய நாம் இந்த மாதத்தை எப்படி எதிர்கொள்வோம்? மிக அற்புதமான மாதம் சார். சார் ஒவ்வொரு மாதம் இப்படிதான் சொல்றீங்க. ஏன்னா இந்த மாதம் நமக்கு ஏழு நாட்டு சனி பீக்கில் தான் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல. ஆனாலும் சனி வக்கரகதி அடைகிறார். ரெண்டாவது, இந்த மாதம் ஆரம்பிக்கிறது குரு தசையில், குரு தசையில் நம்முடைய வீட்டுக்குரியவனான தசையில் ஆரம்பிக்கிறது. இது இரண்டாவது. மூன்றாவது, குரு ஃபாஸ்ட் ஃபார்வர்டா ஐந்தாம் இடத்திற்கு போறார். ஐந்தாம் இடத்துக்கு போச்சே நம்ம முதம் ஒன்பதாம் பார்வையை நம்முடைய வீட்டையும் பார்க்கிறார். இது மூன்றாவது. நான்காவதாக சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்த சுக்கிரன், நம்ம பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். கிரக பொசிஷன்ஸ். மீனத்தில் சனி, மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு இருந்து நம்ம வழிநடத்துகிறார்கள். ஆறு பன்னிரெண்டில் ராகு கேது இருப்பது மிக உத்தமம். அதுவும் கேதுவோடு சேர்ந்த சுக்கிரன் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. ஆறாம் இடத்தில் இருக்க ஊனாம் வீட்டுக்குடையவன் ஆறாம் இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது மிக மிக உத்தமமான ஒன்று. அந்த ஆறாம் வீட்டில் இருந்தாலுமே அதற்கப்புறமா இருபது நாளைக்கு அப்புறமா ஏழாம் வீட்டிற்கு போனாலுமே, ஏழாம் வீட்டில் இருந்தாலுமே ஏழாம் வீட்டில் புதன் உச்சத்தில் இருப்பார். புதன் வந்து ஏழாம் வீடு தனக்கு சொந்த வீடு, உச்ச வீடு. அது அந்த இடத்திற்கு சூரியன் போறார். ஆனா சுக்கிரன் அங்க போகச்சே சூரியன் புதன் சேர்ந்த ஒரு காம்பினேஷன் இருக்கிறதுனால சனியினுடைய பார்வையிட சூரியனுடைய பார்வை ரொம்ப உக்கிரமா இருக்கிறதுனால நல்லது நடப்பதற்கு சாத்தியம். ஒரு யோகம் சூரிய புதன் அப்படிங்கிறது காம்பினேஷன் ஒரு பெரிய யோகம். புதன் அங்கிருந்து விலகிறார். ஒரு பத்து தேதிக்கு மேல பதினஞ்சு தேதிக்கு வந்து துலாத்துக்கு போயிடுறார். அந்த இடத்தை சுக்கிரன் வரும்போது அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமா இருந்தாலுமே சுக்கிரனுடைய பார்வை என்பது என்ன இருந்தாலும் பணக்காரன் பணக்காரன் தான் சார். அவங்ககிட்ட பணம் இல்லாம போயிடுவான்னு அவன் இன்னைக்கு வந்து ஒரு இடத்துக்கு போய் தன்னுடைய வீட்டை விட்டு பக்கத்துல வாடகை வீட்டுக்கு போனவனும் பணக்காரன் தான் இல்லையா? அந்த மாதிரி சுக்கிரன் அங்க இருந்தாலுமே நம்மை பார்ப்பதனால் ஏழாம் பார்வை சுக்கிரனுடைய பார்வை நமக்கு நன்மையை தரும். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படும். ஆறு பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனோட சம்பந்தப்பட்ட ராகு நல்ல ப்ரமோஷனையும் எதிர்பாராத மூமெண்ட்டையும் நம்ம ஒரு டூரிசம் போறதுக்கோ அல்லது வெளிநாடு செல்வதற்கோ வெளி ஊர் செல்வதற்கோ ஒரு டிரான்ஸ்ஃபர் நம்ம கேட்டிருந்தோம், டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்கோ அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதற்கு முக்கியமாக வழி செய்யக்கூடியது ஆன்மீக அரசியல்வாதிகள். ஏன்னா பத்தாம் வீட்டுக்குடையவனும் சனிதான், பதினோராம் வீட்டுக்குடையவனும் சனிதான். அந்த சனி இப்போ நம்ம இதுல உட்கார்ந்துருக்கான். ஏழாம் வீட்டுக்கு ஏழாம் பார்வையாக குருவினுடைய பார்வை நம்முடைய பத்தாம் வீட்டுக்கும் பதினோராம் வீட்டுக்கும் இருக்கிறது. ஏன்னா குரு கடகத்துக்கு வரும்போது பதினோராம் வீட்டையும் பார்க்கிறார், பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார். இதனால மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக மிக அற்புதமான மாதமாக அமைந்திருக்கும் சிறிதும் சந்தேகமில்லை. குழந்தைகள்கிட்ட ரொம்ப கொஞ்சம் பாசமா இருங்க சார், கடுகடுன்னு இருக்காதீங்க. குழந்தைகள்கிட்ட மீனராசிக்காரர்கள் கொஞ்சம், ஏன்னா இரண்டாம் வீட்டுக்குரிய செவ்வாய் எட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கடுப்பா பேசாதீங்க. அவர்கள் தப்பு செய்யலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதே மாதிரிதான் பெற்றவர்கள். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ஐந்தில் சந்திரன், சந்திரன் வந்து சுத்தின ஒருவர், ஏழில் இருக்கக்கூடிய சூரியன் நமக்கு அனுசரணையாகத்தான் இருப்பார்கள். பெற்றோர்கள் மற்றவர்கள் நமக்கு அனுசரணையா, நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய முதியோர்கள் நமக்கு அனுசரணையாகத்தான் இருப்பார். சில சில சந்தர்ப்பத்தில் அவங்களுடைய வயசின் காரணமாக ஒரு சொன்னதே சொல்லுவாங்க. ஆனாலும் அவரிடம் தன்மையாக பேசுவது என்பது மீனராசிக்காரர்களிடம் மிகவும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் சிறிதும் சந்தேகமில்லை. அதே மாதிரி முக்கியமா நம்ம பார்க்கணும்னா சின்னத்திரை, பெரிய திரை, நிழல், இசை சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய துறைகள், அதில் இருக்கக்கூடிய, அதில் வேலை செய்யக்கூடிய, அதில் பணத்தை போட்டு புரட்டி எடுக்கக்கூடிய தொழிலாளிகளாக இருந்தாலும் முதலாளிகளாக இருந்தாலும் இந்த மாதம் புரட்டாசி மாதம் நிச்சயமா நல்ல மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. நல்ல உழைப்பு இருக்கும் சார். ஏழு நாடு சனி இருக்கிறதுனால கவலையப்படாதீங்க. எட்டு மணி நேரம் உழைக்கிற இடத்துல பத்து மணி நேரம் உழைப்பீங்க. அந்த பத்து மணி நேரத்திற்கு நமக்கு நல்ல அதன் பலனும் நாம நிச்சயமா எதிர்பார்க்கலாம். புரட்டாசி மாதம் உழைப்பிற்கு தகுந்த பலன். அது திரைத்துறையில தான் இருப்பவர்களுக்கு உழைப்புக்கு தகுந்த பலன் இல்லை. வெளியில இருந்தாலுமே ஒரு டிரைவரா இருக்கும் அப்படின்னா நல்ல உழைப்பு இருக்கும் சார். சே ஒரு சிறு குறு வியாபாரிகள் நம்ம தள்ளு வண்டியை வச்சுன்னு வெளியில போறோம் வரோம், அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன சார் இருக்கும் அப்படின்னா நினைக்காதீங்க. கூட ரெண்டு இடத்துக்கு போகலாம், கூட ரெண்டு வீதியை பார்க்கலாம், கூட ரெண்டு பேரை பார்க்கலாம். அதனால வியாபாரம் அதிகமாவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு. நமக்கு உழைப்பு அதிகமாக போட போட உழைப்பு நாம போடணும்னு அவசியம் இல்லை, சனி பகவானே வாங்கிடுவான் அது. அதனால ஆனாலும் எதிர்வரக்கூடிய சுக்கிரனும் சூரியனும் புதனும் குருவும் நமக்கு நல்ல பலனை தருவார்கள் என்று சிறிதும் சந்தேகம் இல்லை. எதிர்பாராத ஒரு லாபம் இருக்கு சார். போனஸ் வரலாம். திடீர்னு நம்ம எதிர்பார்த்தது இருபது பர்சன்ட் லாபம் இருக்கும், இருபத்தஞ்சு பர்சன்ட் லாபம் வரலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எஸ்பெஷலி நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நம்முடைய பத்தாம் வீட்டை பார்க்கறதுனால நிலம், வீடு, வாகனை, வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கு எத்தனிப்பவர்களுக்கு, அந்த தொழில் செய்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் தொழிலோ கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலோ செய்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. மருத்துவத்துறை, மெடிசன், அந்த மருத்துவத்துறையில் இருப்ப ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியானவன் எட்டுல உட்கார்ந்துருக்கான். அந்த எட்டாம் வீட்டுல உட்கார்ந்து செவ்வாய் நம்முடைய ரெண்டாம் வீட்டையும் மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். அது ஒரு பெரிய லாபஸ்தானம். கூட புதன், செவ்வாயும் புதனும் சேர்ந்திருக்கிறார். சுக்கிரனுடைய வீடு, அந்த சுக்கிரன் நமக்கு லாபஸ்தானத்துல தான் இருக்கார், ஏழாம் வீட்டுல தான் இருக்கார். அதனால நல்ல லாபத்தை தரக்கூடியதாகத்தான், பணம் புரளக்கூடியதாகத்தான் நிச்சயமாக இருக்கிறது. மருத்துவத்துறையும், அந்த மருத்துவத்துறையில் மட்டுமல்ல, மருத்துவத்தில் நீங்க மெடிசன், அந்த மெடிசன்ல போடக்கூடிய ஒரு ஷேர்ஸ்ல, அந்த ஷேர்ஸை நீங்க வாங்கினீங்கன்னா கூட கொஞ்சம் லாங் டேர்மாக பார்த்து வாங்க. உடனே ஷார்ட் டேர்ம்ல இன்க்ரீஸ் ஆகிறது ஏந்திரிக்காது. அதனால லாக் ஆயிடும் மணி, அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி ஷேர்ஸ் பிஸ்னஸ் அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஃப்ளோட்டிங்காக தான் இருக்குது. ரொம்ப கையை சுட்டுக்கொள்ள அளவுக்கு இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். அதே சமயத்தில் லாபத்தை தரக்கூடியதாக வந்து இல்லை. அதை நம்ம ரொம்ப யோசித்து முடிவெடுக்கணும். இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய அது எதுவாக இருந்தாலும், நமக்கு வியாபாரமாக இருந்தாலும், பிஸ்னஸாக இருந்தாலும், சொந்தமாக தொழில் பண்ணுறதா இருந்தாலும், இல்லை நாம் ஒரு இடத்துல முதலாளியாக இல்லாமல் தொழிலாளியாக இருந்தாலுமே இந்த மாதம் புரட்டாசி மாதம் நமக்கு ஏற்றமாக இருக்கணும் அப்படின்னா நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாட்டை விட்டு விடவே கூடாது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மூத பெரியோர்களை மதித்து நடப்பது, அவர்களுக்கு ஏதாவது பெரியவர்களை நம்முடைய வீட்டில் சித்தப்பா பெரியப்பா யாராவது இருந்தால், மாமா யாராவது இருந்தாங்கன்னா வயதானவர்களை பார்க்க பார்த்துட்டு ஒரு ஒரு அவர்களை பார்க்க போகும்போது ஒரு பழம் வாங்கிட்டு போகிறது, அந்த மாதிரி அவர்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒன்று, ஒரு சாக்லேட் கூட வாங்கிட்டு போகலாம். வாங்கிட்டு போய் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை நமஸ்கரித்து வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் நம்முடைய குருவையோ நம்முடைய ஆச்சாரிய புருஷர்களையோ மற்றவர்களையோ மதித்து நடந்தோமையானால் நிச்சயமாக வியாழக்கிழமைகள் சென்று நவகிரகத்தை வணங்கி நமது இஷ்ட தெய்வ குரு குலதெய்வத்தை வணங்கி ஒரு விளக்கேற்றி வந்தோமையானால் நிச்சயமாக நல்ல மாற்றம் உண்டு, ஏற்றமும் மாற்றமும் உண்டு என்று சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. ரெண்டு மூணு பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.